மிகப் பேரவை தலைவர் தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை வாழ்ந்து மறைந்தோரை நினைவுகூறுதல் வாழ்வாங்கு வாழ்வோரை போற்றுதல் விருந்தோம்பல் கற்றல் பேணல் ஆகிய கடமைகளை நிறைவேற்ற தன்னை நிலைப்படுத்திக் கொள்ளல் எனப்படும் ஐவகை அறநெறிகளும் இல்வாழ்வுக்கு உரியனவாம் இரங்கல் குறிப்புகள் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை முன்னாள் உறுப்பினர்களான திரு ச புரட்சிமணி அவர்கள் இருபத்தெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும் திரு சு குணசேகரன் அவர்கள் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றும் திரு வி சே கோவிந்தசாமி அவர்கள் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றும் திரு ஓ எஸ் அமர்நாத் அவர்கள் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றும் திரு ஆ அறிவழகன் அவர்கள் பதினான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றும் திரு துரை அன்பரசன் என்கிற ராமலிங்கம் அவர்கள் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும் திரு ம கலீலு ரஹ்மான் அவர்கள் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும் மற்றும் திரு ரா சின்னசாமி அவர்கள் இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும் மறையுற்ற செய்தியினை இப்பேரவைக்கு வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் திரு ச புரட்சிமணி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் மேங்களூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு திறம்பட பணியாற்றினார்கள் திரு சு குணசேகரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டுகளில் திருப்பூர் தெற்கு தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு செவ்வனே பணியாற்றினார்கள் திரு வி சே கோவிந்தசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் காவேரிப்பட்டினம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு நல்ல முறையில் பணியாற்றினார்கள் திரு ஓ எஸ் அமர்நாத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுகளில் மதுரை கிழக்கு தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றினார்கள் திரு ஆ அறிவழகன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆகிய ஆண்டுகளில் கிருஷ்ணராயபுரம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு நன்கு பணியாற்றினார்கள் திரு துரை அன்பரசன் என்கிற ராமலிங்கம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தெட்டாம் ஆண்டுகளில் நெல்லிக்குப்பம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சீரிய முறையில் பணியாற்றினார்கள் திரு ம கலிலூர் ரஹ்மான் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகளில் அரவக்குறிச்சி தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராட்டத்தக்க வகையில் பணியாற்றினார்கள் திரு ரா சின்னசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தாறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் தர்மபுரி தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறந்த முறையில் பணியாற்றினார்கள் இம்முன்னாள் உறுப்பினர்களது மறைவால் அவர்களை பிரிந்து வருந்தோம் அவர்தாம் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் பேரவையின் சார்பிலும் என் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன் மறைந்த இப்பெருந்தைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மாண்முக உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் இரங்கல் தீர்மானங்கள் கரூரில் இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கூட்ட நெரிசலில் உயிர் உயிர் இழந்தவர்கள் குறித்து இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கரூரில் நடத்தப்பட்ட அரசியல் பரப்புரை கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரி உயிரிழந்த செய்தி அறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொன்னா துயரமும் கொள்கிறது இத்துயரச் செய்தியை அறிந்தவுடன் மாண்முக முதலமைச்சர் அவர்கள் அன்று இரவே கரூருக்கு விரைந்து சென்று உயிர் இழந்தவர்களின் குடும்பத்தாரையும் மற்றும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தவர்களையும் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து நிதியுதவியும் வழங்க உத்தரவிட்டதுடன் மருத்துவ சிகிச்சைக்கான சிறப்பு ஏற்பாடுகளை துரிதப்படுத்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களை உடனே அனுப்பி வைத்தார்கள் காயமுற்று சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் நலமடைய வேண்டும் என்று விளைவை இப்பேரவை தெரிவித்துக் கொள்கிறது இத்துயர சம்பவத்தில் உயிர்ந்த உயிர் இழந்தவர்களை இழந்து வாடும் அவர்தம் குடும்பத்தினருக்கு இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது இந்த இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றும் முகத்தானும் இத்துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையிலும் மாண்முக உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் வி எஸ் அச்சுதானந்தன் கேரள மாநில முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் மறைவு குறித்து இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முதுபெரும் தலைவரும் கேரள மாநில முன்னாள் முதலமைச்சருமான தோழர் திரு வி எஸ் அச்சுதானந்தன் அவர்கள் இருபத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மறைவுற்ற அறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றோனா துயரமும் கொள்கிறது கேரள மாநிலத்தின் மிக பெரும் அரசியல் ஆளுமையாக திகழ்ந்த தோழர் திரு வி எஸ் அச்சுதானந்தன் அவர்கள் கொள்கை உறுதிமிக்க பொது உடைமைவாதியாகவும் மக்கள் வனங்கவர்ந்த தலைவராகவும் திகழ்ந்தவர் அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவர்தான் குடும்பத்தினருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் கேரள மாநில மக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது திரு சிபுசோரன் சோரன் ஜார்க்கண்ட் மாநில முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் மறைவு குறித்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் நிறுவனரும் ஜார்க்கண்ட் மாநில முன்னாள் முதலமைச்சருமான திரு சிபுசோரன் அவர்கள் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மறையுற்ற அறிந்து பேரவை அதிர்ச்சியும் ஆற்றோனா துயரமும் கொள்கிறது ஜார்க்கண்ட் மாநிலம் உருவாவதற்கான இயக்கத்தின் முக்கிய சிற்பிகளில் ஒருவராக விளங்கிய திரு சிபுசோரன் அவர்கள் பழங்குடியின மக்களின் உரிமைக்காக போராடியவர் ஜார்க்கண்ட் மாநில வளர்ச்சிக்காக தனது வாழ்நாளை அர்ப்பணித்தவர் மக்களவை உறுப்பினர் மாநிலங்களவை உறுப்பினர் ஒன்றிய அமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பொறுப்புகளில் சிறப்புற பணியாற்றியவர் அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவர்தம் குடும்பத்தினருக்கும் ஜார்க்கண்ட் மாநில மக் மக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது திரு கணேசன் முதுபெரும் அரசியல் தலைவர் மற்றும் நாகலாந்து மாநில ஆளுநர் அவர்கள் மறைவு குறித்து முதுபெரும் அரசியல் தலைவரும் நாகாலாந்து மாநில ஆளுநருமான திரு இல கணேசன் அவர்கள் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மறையுத்த செய்தியறிஞ்சி இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றோனா துயரமும் கொள்கிறது திரு இல கணேசன் அவர்கள் பொதுவாழ்வில் எளிமையை கடைபிடித்து அனைத்து தரப்பு மக்களிடமும் நட்பு பாராட்டி மாற்றுக் கொள்கைகள் கொண்ட தலைவர்களிடத்திலும் மாண்புடன் நடந்து கொண்டு அரசியல் நாகரீகத்தை பேணி காத்தவர் பொது வாழ்விற்கு தன்னை அர்ப்பணித்தவர் மாநிலங்களவை உறுப்பினராகவும் மணிப்பூர் மாநில ஆளுநராக பதவி வகிக்கையில் மேற்கு வங்க மாநில ஆளுநராக கூடுதல் பொறுப்பு வைத்தவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் நாகாலாந்து மாநிலத்தின் ஆளுநராகவும் திறம்பட பணியாற்றியவர் அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது திரு சுதாகர் ரெட்டி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் பொதுச்செயலாளர் அவர்கள் மறைவு குறித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் தோழர் திரு சுரவரம் சுதாகர் ரெட்டி அவர்கள் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மறைவிட்ட செய்தியறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றனா துயரமும் கொள்கிறது தோழர் திரு சுதாகர் ரெட்டி அவர்கள் தொடக்க காலத்திலேயே இடதுசாரி சித்தாந்தத்தால் ஈர்க்கப்பட்டு மாணவர் இயக்கங்களில் தீவிர பங்காற்றியவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இரண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு பாட்டாளிகள் தொழிலாளர்கள் மற்றும் ஒடுக்கப்பட்டோரின் நலனுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தவர் அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவர்தம் குடும்பத்தினருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது மருத்துவர் திருமிகு பீலா வெங்கடேசன் தமிழ்நாடு அரசின் முதன்மைச் செயலாளர் அவர்கள் மறைவு குறித்து தமிழ்நாடு அரசின் முதன்மைச் செயலாளர் மருத்துவர் பீலா வெங்கடேசன் அவர்கள் இருபத்தி நான்கு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மறைவுற்ற செய்தியிறதி பேரவை அதிர்ச்சியும் ஆற்றோனா துயரமும் கொள்கிறது மருத்துவர் பீலா வெங்கடேசன் அவர்கள் இந்திய ஆட்சிப்படைக்கு தேர்வாகி பல்வேறு முக்கிய துறைகளில் செயலாளராக சிறப்பாக பணியாற்றியவர் குறிப்பாக கோவிட் பெருந்தொற்று காலத்தில் சவால் மிகுந்த மருத்துவத்துறை செயலாளராக திறம்பட அயராது பணியாற்றியவர் அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது இந்த இரங்கல் தீர்மானங்களை நிறைவேற்றும் முகத்தானும் மறைந்த இப்பெருந்தைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்முக உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்

வால்பாறை தொகுதி மக்களுக்கு தொண்டாற்றுவதில் மிகுந்த அக்கறை காட்டியவர் கட்சி பாகுபடிந்து அனைவரிடமும் பழகி அனைவரது அன்பையும் ஆதரவையும் பெற்றவர் அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது இந்த இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றும் முகத்தானும் மறைந்த இப்பெருந்தகைக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு தூக்க அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் மறைந்த இப்பெருந்தைக்கு மரியாதை செலுத்தும் வகையில் பேரவை நிகழ்ச்சிகள் இத்துடன் ஒத்திவைக்கப்படுகின்றன பேரவை மீண்டும் நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூடும் வணக்கம் இரங்கல் குறிப்புகள் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை முன்னாள் உறுப்பினர்களான திரு ச புரட்சிமணி அவர்கள் இருபத்தெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும் திரு சு குணசேகரன் அவர்கள் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றும் திரு வி சே கோவிந்தசாமி அவர்கள் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றும் திரு ஓ எஸ் அமர்நாத் அவர்கள் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றும் திரு ஆ அறிவழகன் அவர்கள் பதினான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றும் திரு துரை அன்பரசன் என்கிற ராமலிங்கம் அவர்கள் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும் திரு ம கலீலு ரஹ்மான் அவர்கள் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும் மற்றும் திரு ரா சின்னசாமி அவர்கள் இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும் மறையுற்ற செய்தியினை இப்பேரவைக்கு வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் திரு ச புரட்சிமணி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் மேங்களூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு திறம்பட பணியாற்றினார்கள் திரு சு குணசேகரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டுகளில் திருப்பூர் தெற்கு தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு செவ்வனே பணியாற்றினார்கள் திரு வி சே கோவிந்தசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் காவேரிப்பட்டினம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு நல்ல முறையில் பணியாற்றினார்கள் திரு ஓ எஸ் அமர்நாத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுகளில் மதுரை கிழக்கு தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றினார்கள் திரு ஆ அறிவழகன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆகிய ஆண்டுகளில் கிருஷ்ணராயபுரம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு நன்கு பணியாற்றினார்கள் திரு துரை அன்பரசன் என்கிற ராமலிங்கம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அஞ்சு எண்பத்தி எட்டாம் ஆண்டுகளில் நெல்லிக்குப்பம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சீரிய முறையில் பணியாற்றினார்கள் திரு ம கலிலூர் ரஹ்மான் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகளில் அரவக்குறிச்சி தொகுதியில் இருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராட்டத்தக்க வகையில் பணியாற்றினார்கள் திரு ரா சின்னசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தாறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் தர்மபுரி தொகுதியில் இருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறந்த முறையில் பணியாற்றினார்கள் இம்முன்னாள் உறுப்பினர்களது மறைவால் அவர்களை பிரிந்து வருந்தோம் அவர்தம் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் இப்பேரவையின் சார்பிலும் என் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன் மறைந்த இப்பெருந்தைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மாண்முக உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் இரங்கல் தீர்மானங்கள் கரூரில் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கூட்ட நெரிசலில் குறித்து இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கரூரில் நடத்தப்பட்ட அரசியல் பரப்புரை கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரி உயிரிழந்த செய்தி அறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொன்னா துயரமும் கொள்கிறது இத்துயர செய்தியை அறிந்தவுடன் மாண்முக முதலமைச்சர் அவர்கள் அன்று இரவே கரூருக்கு விரைந்து சென்று உயிர் இழந்தவர்களின் குடும்பத்தாரையும் மற்றும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தவர்களையும் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து நிதியுதவியும் வழங்க உத்தரவிட்டதுடன் மருத்துவ சிகிச்சைக்கான சிறப்பு ஏற்பாடுகளை துரிதப்படுத்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களை உடனே அனுப்பி வைத்தார்கள் காயமுற்று சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் நலமடைய வேண்டும் என்று விளைவை இப்பேரவை தெரிவித்துக் கொள்கிறது இத்துயர சம்பவத்தில் உயிர உயிர் இழந்தவர்களை இழந்து வாடும் அவர்தம் குடும்பத்தினருக்கு இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும்